குப்பை வண்டி வந்துருச்சு, குப்பை வண்டி வந்துருச்சு. என்ன வந்துட்டு இருங்க. ஓஹோ, நம்ம ஊரே எங்க காணோம்?
ஏய், தளபதி.
டேய், குப்பைய தூக்கி மூஞ்சில எரிஞ்சிருவேன், போயிரு.
ஓ, தளபதி விசில் சின்னம் குத்துக்கிறாங்க.
டேய், குப்பை வண்டி விசில் சத்தம் கேட்டுன்னு வந்தேன்டா, எங்க குப்பை வண்டியை காணோம்?
ம். ஓ
நீங்க தானா?
ஆமா.
இந்த ஒரு விசில் கீழே கிடக்கு பாருங்க.
ஆமா, எங்க?
தளபதி.
ஏய் ஏய் அமைதியா இருக்கடா. ஏன்டா தம்பி வேண்டாம் வேணாம். ஏய் கம்முனு இருக்கான்னு விசில் சின்ன மூட்டு போங்கடா.
விசில் சின்னம் குத்துருக்காங்க தளபதிக்கு.
எதுல காதல் சாவடிச்சிருவோம் அவனை. போங்கடா அமைதியா. இருக்கிற கடுப்புல விசில் அடிச்சு
வாப்பா, அப்படி வாப்பா, போ போ போ.
போ போ போ.
விடுமா விடுமா விடுமா. இந்த மாதிரிலாம் திட்டாதான் திருந்தும். விடு விடு, போயிட்டாங்க விடு. நான் ஏரியா எடுக்கலாம் வண்டியா, டிக்கெட் எடுத்துக்க. போய் போலாம். ராய் ஏய் எதுக்குடா விசில் அடிச்சீங்க? எதுக்குடா விசில் அடிச்சீங்க? தம்பி சூப்பர் அடிக்கிறீங்க, அழகா அடிக்கிறீங்க. அங்க திருப்பி அடிங்க, திருப்பி அடிங்க, அந்த பக்கம் திரும்பி அடிங்களா, திரும்பி அடிங்களா?
ம். ஆ
அங்க
போங்கடா வரல. விசில தூக்கிட்டு வந்துடானுங்க உள்ள. இதுக்கப்புறம் விசிலோட பார்த்தா விரல வெட்டிடுவாங்க. டேய்
தலைவரே, விசில் தலைவரே. ம்.
இந்த பிகில்ல அந்த கல் ஒஞ்சிக்குது, சரியா வரல. இதுல இது வச்சு இது நீ ஊதிக்கோ.
ஆ சரி சரி.
நல்லா இருக்குது இது. இதை வச்சுக்குவா?
ம், நல்லா இருக்குதா?
ஆ சரி.
ஆ வச்சுக்க தலைவர், வச்சு தலைவர்.
வச்சுக்குவா, கோச்சிக்க மாட்டியா?
அங்கே நான் தலைவர் இதுக்கெல்லாம்
எட்டு தலைவர் நம்மளுக்கு தான் இல்ல.
இந்த மாதிரி ஓட்டை சரியில்லை. இந்த மாதிரி பிகில் வரலன்னா இங்க கொஞ்சம் வச்சு பின்ன வச்சு குத்தி விட்டு இது பெருசாகிட்டா இதுவாகும். ஏடி நான்
பாத்தியா இல்லையா?
சூப்பரா இல்ல?
பெத்த கை நானு. இது வந்து என் பேத்தி வச்சுக்கிறேன்.
ஆ சரி தலைவரே. ஆ
இந்த பைக்ல போறோம், சும்மா போறான் பாரு. இந்தா, அவன் வாயில வச்சு ஊதி விடு.
இதோ
ம்.
போடா, ஏய் தளபதிக்காக ஊதி ஊதி இணைக்குற.
போடா போடா, ஊதினே போடா.
இது என்னோட கம்மியா வருது விசில் சத்தம். இதை நீ வச்சு ஊதியா, பக்கத்துல ஊதி.
சரி.
என்னோட அதிகமா ஊதிடாத.
ஆ தலைவரே, மீன் குழம்பு சாப்பிட்டீங்களா?
ஊதே. எப்படா கண்டுபிடிச்ச?
அதான் விசில்ல நாத்து அடிக்குதே. சரி.
சரி, அடுத்த விசில் கூட.
ம்
இந்த இது உனக்கு.
ம்.
சரியா? வேற எத்தனை விசில் இருக்குது? எல்லாத்தையும் ஊதுவா?
ஆ
ஆ ஆ ஆ
பிகிலே தளபதி தளபதி பிகிலே பிகிலே விசில் சின்ன தலைவர் பிகிலே.
ஏய் இனா இனா என்னத்து கத்துறீங்க? இருட, சின்னம் தான் குத்துக்குறாங்க.
ஆ
இந்த சின்னம் அந்த அந்த இவிஎம் பாக்ஸ்ல எத்தனாவது நம்பர்னு தெரியாது. ஒரு பொட்டி தாண்டி இன்னொரு பொட்டியில வந்துச்சுன்னா தேடணும், புரியுதா? வயசான ஆளுங்கெல்லாம் போய் தேட விடுற மாதிரி ஆயிரும். மொதல் பொட்டியில வருதான்னு பார்க்கணும், போய் சேர்க்கணும். இதுக்குள்ளே அப்படின்னு கத்தக்கூடாதுடா,
சரி சரி தலைவரே.
சரி தலை.
பைத்தியக்கார மாதிரி பண்ணுவானுங்க. அதை பாரு, விசில் கூத்ததுக்கு என்ன நான் பண்ணு பாரு. இந்த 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 கேன் பசங்க தான் ஜேனா எனக்கு தடை நீங்கிச்சுன்னு சொன்ன உடனே இருந்து வாங்கின ஸ்வீட்லாம் குத்துறானுங்க. கொஞ்ச நேரத்துல மேல்முறையீடு போனோடனே டப்பா டான்ஸ் ஆயிடுச்சு.
ம்.
அதனால அவசரப்பட்டு எதுவும் கொண்டாடுறாதீங்க, புரியுதா?
சரி சரி தலை.
சரி,
ம்.
விசிலடிச்சாங்க குஞ்சு மாதிரி நிற்கிறோங்க. தலைவர் எப்படி அமைதியா இருக்காரோ
சரி.
ஒரு விஷயம் தலைவரே, நம்மள சிபி தான் ஒடுக்கவே இல்லையே.
என்ன எப்படி சொல்ற?
கேட்ட சின்னத்தை உடனே குத்துட்டுக்கிறாங்களே.
ம்.
இந்த வாயில வை, ஊது, அப்படியே ஊதினே இருப்போம். தேவையில்லாதெல்லாம் பேசி தாலியா இருக்காதோ, அவங்க நம்மளை காலி பண்றாங்கோ, புரியுதா?
சரி சரி தலைவரே.
போ, நீ போ, ஊதே ஊதே ஊதே.
சரி.
லெப்ட் வா, ரைட் வா, லெப்ட் போ. வேற மாதிரி ஆகுதே. சரி, ஹாய் கைஸ், வணக்கம் கைஸ். நாம இதுக்கு முன்னாடி வந்து நிறைய சேல்ஸ் பண்ணியிருக்கோம். நம்ம தளபதி அவர்கள் போட்ட மாதிரி சட்டை போட்டிருக்கோம், அப்புறம் சால்வு போட்டிருக்கோம். முக்கியமாக ஒரு வேர்வத்தோட தூக்கி போட்ட துண்டு கூட நம்மகிட்ட இன்னமும் சேல்ஸ்ல தான் இருக்கு. இன்னும் யாரும் ஒரு ரூபாயில வந்து வாங்கல. இதோட ரேட் ஜஸ்ட் 10,000 ருபீஸ் மட்டும் தான். நம்ம தளபதி அவர்கள் எச்சி வச்சு குடிச்ச டம்ளரே 10,000 ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னா வேர்வை எவ்வளோ ரேட்டுக்கு போகும் நீங்களே எதிர்பார்த்து பார்த்துக்கோங்க. இன்னைக்கு நம்ம கிட்ட என்ன ஸ்டாக்ஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வகை வகையான விசில்ஸ் வச்சிருக்கோம் கைஸ். இந்த விசிலோட பல்க் அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 100 விசில் வந்து பேக்கெட் வந்து ஜஸ்ட் ஒரு 2000 ருபீஸ்ல நாங்கள் வந்து விற்கிறோம் கைஸ். இந்த விசில்ஸ் எல்லாமே நம்ம வந்து பிளாஸ்டிக்ல வச்சிருக்கோம், அலுமினியம்ல வச்சிருக்கோம், ஸ்டீல்ல வச்சிருக்கோம். இதெல்லாம் தாண்டி நீங்க ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா பிளாட்டினம்ல கூட நாங்கள் பண்ணி தரதுக்கு ரெடியா இருக்கோம். ஸோ கல்யாண் ஜுவல்லர்ஸ்ல நம்ம ஆர்டர் போட்டிருக்கோம், நம்ம அதெல்லாம் கூட பண்ணி தரதுக்கு நாங்கள் ரெடியா வச்சிருக்கோம் கைஸ். இதை விட காஸ்ட்லியான எக்ஸ்போர்ட் ஆன நம்மகிட்ட விசில்ஸ் நிறையவே இருக்கு கைஸ். அது என்ன மாதிரியான விசில்ஸ் பார்த்தீங்கன்னா bussy anand வந்து எச்ச வச்சு ஊதுன விசில் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு 1000 ருபீஸ்க்கு சிங்கிள் விசில் வரும். அதை விட நான் வந்து எச்ச வச்சு விசில் ஊதுன வந்து உங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு 10 ருபீஸ் தான், ஏன்னா ஒர்த் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அருண்ராஜோட விசில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ருபீஸ் வரைக்கும் போகும். ஏன்னா அவரே சேல்ஸ் பண்ணுற காசுலாம் தந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லைலமணியோட விசில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே தரோம் எச்சி வச்சு விசில். அதுக்கப்புறம் நம்ம தளபதியோட எச்சி வச்ச விசில் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா 1 lakh வரைக்கும் நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். எங்கிட்ட இருக்கிற விட கம்மியான விசில் உங்களுக்கு வேற எங்கேயுமே கிடைக்காது. எச்ச விசில் வச்சு விசில் வேணுமா இல்லை வேற ஏதாவது விசில் வேணுமா நீங்களே டிஎம் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த விசில்னாலும் நாங்கள் வந்து உடனே தரோம். நிறைய எச்ச வச்ச விசில் கூட நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கு. உங்களுக்கு சொல்லணும்னா சொல்லுங்க, நம்ம வந்து அதை ஈரப்பதம் காயாமலே நம்ம நிறைய வச்சிருக்கோம். வச்சு ஊதலாம், அருவருப்பாலாம் இருக்காது, ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். என்ன வேணும் சொல்லுங்க, நீங்க டிஎம் பண்ணுங்க. நாங்கள் எச்ச வச்ச விசில் கூட உங்களுக்கு நாங்கள் டிஎம் பண்றோம். இன்னும் கொஞ்ச நாள்ல உங்களுக்கு நிறைய நாங்கள் வந்து விசில்லாம் வந்து ப்ராடக்ட்லாம் நாங்கள் இறக்க இருக்கிறோம் கைஸ். நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் நிறைய ப்ராடக்ட்ஸை விற்று நாங்கள் சம்பாதிக்க முடியும். நன்றி, வணக்கம். மாப்பிள்ள செம்ம ஜெயிச்சுட்டு ஏய் ஐயோ எனக்கு அப்படியே என்னன்னு தெரியல, ஆட்சியை பிடிச்ச மாதிரி இருக்குடா.
ஆமா. ஏய் மாப்பிள்ள, ஒரே வார்த்தை தான்.
ஆ.
நேரா டெல்லிக்கு போனாரு.
ஆ.
டெல்லிக்கு போயிட்டு ஜி வந்து இந்த மாதிரி அந்த சிபிஐ விசாரணை போனுச்சுல, சிபிஐ விசாரணை அப்புறம் தள்ளி வைங்க, விசில குடிப்பீங்களா மாட்டீங்களான்னு இருக்காரு.
டீ கட்டாரா?
அப்படியே கேட்டாரு.
ஆமா, அப்படியே கேட்டாரு.
உடனே அந்த அம்மி அவர் வந்து இல்ல நீங்க கொடுத்துருங்க, நீங்க உடனே வாங்கிட்டாரு, நீங்க கொடுத்துருங்க அப்படின்ட்டாரு.
பயந்தார் அவரு. ஏய் கேள்விப்பட்டான், அதோ இப்படி தொடைய தூக்கி சம்பஸ்தானு வேற அப்படின்னு ஃப்ரீயாகிட்டு இருக்காரு அவரு.
ஆ
ஐயா அப்படியே சொன்னாரு.
ஏய் அப்பெல்லாம் இல்ல,
வேணும் கண்ணு எனக்கு தான் அப்படின்னு இருக்காரா அது சொல்லிட்டாரு அவரு.
அப்ப விசிலு எனக்குதான் அப்படின்னு இருப்பார் போல இருக்கு.
அப்புறம் இன்னொன்னு தெரியுமா, அவருக்கு முன்னாடியே விசில ஊதி கட்டிருக்காரு, கருப்பு கலர் விசிலு.
ஆமா, இவரு வித்த காமிச்சிருக்காரு இருக்காரு. அப்ப ஜி என்ன பண்ணிட்டாரு, ஒரு ரூபா காயின் அப்படி வச்சு இப்படின்னு வித்த அவரு காட்டிருக்காரு.
ஆ ஐயா
மிரண்டாங்க ரெண்டு பேரும், எங்க உங்களுக்கு கூட தான் தெரியுமான்னு.
ஆ
உடனே இவரு மெர்சல் படத்துல வந்த மாதிரி சீட்டு கட்ட கிஸ்ன்னாரு.
ஆ
உடனே நம்ம ஜி ரெண்டு குச்சை வச்சு ட்ரம்ஸ் எடுத்து அப்படின்னாரு.
அவர் ஒரு வித்த கட்டிருக்காரு.
அப்பா.
மாறி மாறி போட்டி மிரண்டாங்களாம்.
ஆ
டெல்லி நட்டுக்குதான்
அப்படியா
பயந்துட்டாங்க எல்லாம்.
மாப்பிள்ள?
விசில வாங்கிட்டு எல்லாம் டெல்லியில எல்லாம் மேல எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க.
ஆ.
ஆ
ஆ.
ஒரு டேபிள் மேல இப்படி காலை வச்சு
அந்த இந்த படத்துல அடிச்சுட்டு வருவாரு, லியோ படத்துல அப்படி அடிச்சுட்டே வருவாரு.
அப்படியே வந்துருக்காங்க.
ஆ மாசம் தான் மாப்பிள்ள.
அப்படியே வந்துருக்காங்க.
ஆனா தளபதி அப்படி பண்ணதான் தான் கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா சும்மா கொடுப்பாங்களா?
ஐயா
கொடுப்பாங்களா?
சும்மா கொடுப்பாங்களா?
பயந்துட்டாங்க எல்லாம்.
ஆனா எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான் மாப்பிள்ள, தளபதி அன்னைக்கு ஸ்டேஜ்ல என்ன சொன்னாரு, எங்களை யாரும் விசில் அடிச்சா குஞ்சின்னு சொல்லாதன்னாரு.
என்ன
விசில் சின்னத்தை வாங்கிட்டோம், எல்லாம் விசில் அடிச்சு சுத்தின்னு இருக்கிறோம்.
இப்போ விசில் பஞ்சுகள்
ஆமா.
ஆ ஆ ஆ ஆமா மாப்பிள்ள.
பறப்போம், சிற கட்டிப்போம். எனக்கு ஃபிளைட்டே அதுக்கப்புறம் விசில் தான் அடிச்சு நிறுத்தினாராம். தனி விமானம் வந்து அப்பல எல்லாம் ரிட்டனு
ஐயா ஆமா
ஆமா.
பைலட் இப்படி யாரா அப்படின்னு திரும்பி இருக்காரு.
ஆ போட்டு மாப்பிள்ள,
அப்படியே நிறுத்தி இருக்காரு.
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
இதுக்கப்புறம் நீ பாரு, எவனாவது எந்த மாநாட்டுல இருந்து விசில் அடிச்சிருவானா?
அடிச்சிருவானா?
அடிச்சுட்டா நம்ம ஆளு இல்ல, நம்ம ஆளு, நம்ம ஆளு, அவ்வளவுதான்.
நம்ம ஆளுன்றோம். தியேட்டர்ல விசில் அடிச்சா நம்ம ஆளுன்றோம்.
அதெல்லாம் விடுப்பா. அவனுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
ஆ
ஃபர்ஸ்ட் நான் சிபிஐக்கு போனாரா,
ஆமா,
ஆ
அங்க என்ன சொன்னார், நான் பொங்கல் கொண்டாடணும், என் கட்சியில இருந்து இதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பர்மிஷன் கேட்டு வந்தார்ல.
ஆமா.
வந்துட்டு என்ன பண்ணாரு தெரியுமா?
என்ன பண்ணாரு
ஒரு ஹீரோயினி தலை பொங்கலாம் அவங்க வீட்டுல போய் கொண்டாடிட்டு வந்துக்கிறாருப்பா.
அப்படியா?
ஐயா?
தெரியுமா தெரியாதா?
அப்ப அங்கேயும் அங்கேயும் விசில் அடிச்சிருக்காரு. எல்லாரும் போது இவரு
ஆ ஆனா விசில் சின்னம் தருவாங்கன்னு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு,
பாருப்பா.
ஏய் தெரிஞ்சிருக்குல,
அதனாலதான் படத்துல மாட்டி வச்சாங்க.
வெகிலே
வேணும்ட்டாரு. இந்த மாதிரி ஜனநாயகனை நிறுத்து நிறுத்தாத, சிபிஐ வழக்கு நடத்து நடத்தாத,
ஆ
ஆ.
என் கருவை போடு, விசில் வேணும் அப்படின்னு உடனே ஜி வேர்த்துருச்சு அவருக்கு.
ஆ
இந்த வார்த்தையிலே
அப்படியா?
ஏசி 18ல ஓடிக்கிருக்கான்,
வேர்த்திருக்கும்.
ஆ
வேர்க்குதான் அப்படியே உடம்பெல்லாம். அவங்க மிரட்டாங்க, என்ன இப்படி ஒரு ஆள் இப்படி ஒரு ஆள் வராரு அப்படின்னு.
ஆமா
உடனே சேர்த்து வைக்கலாம்னு வந்திருப்பாங்க போல. ஆனா
தப்பிச்சிருக்கிறாரு.
சரி சரி.
சரியான ஆள்.
ஆமா மாப்பிள்ள, என்ன சும்மாவா தளபதினா ஒயிட்டா காட்டியிருப்பார்ல, தமிழ்நாடு ஒயிட்ட.
ஆமா, மிரள விட்டாரு.
ஆமா ஆமா ஆமா.
அந்த சவுண்ட் இருக்குல்ல,
ஆ
சரி, வேற மாதிரி அது.
ஆனா இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப்லாம் நம்ம ஆளு தான் மாப்பிள்ள.
எப்படி
அப்படியா?
ஆமா, கண்டக்டர் நம்ம ஆள் தான். இந்த
ஆமா ஆமா.
அப்படிங்கிற குப்பல்றவங்க?
காலைல துப்புரவு பணியாளர் இது இருக்க வராங்களே, அவங்க நம்ம ஆளு தான்.
ஆ,
விசில் எடுத்து தானே வராங்க.
ஆமா,
ஐயோ, எவனாவது எகிரி குதிச்சு ஓடி அந்த குப்பை வண்டியில படுத்துற போறான்டா.
விசில் விசில் இல்லாம வர முடியுமா அவங்க?
ஆமா ஆமா,
பாரு நீனு. அதுக்கப்புறம் நம்ம ஆளுதான்.
அவ்வளவுதான் மாப்பிள்ள, இனிமே நம்ம தான் பாத்துக்கலாம்.
ஆமா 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 ஆமா.
ஐயோ, எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது நேத்துல இருந்தே. ஆமா, ஏதாவது ஒரு பஸ்ஸை கொளுத்துனாதான் போடும்.
ஜெயிச்சுட்டோம் நம்ம.
ஆனா ஒண்ணு மாப்பிள்ள, எனக்கு விசில் அடிக்க தெரியாதுடா.
ஐயோ வெறியாகுது.
அதான் நம்ம சின்ன இருக்க.
கடையில வாங்குடா, என்ன கடையில வாங்கு.
நம்ம இவரு கொடுத்தாருல, இவரு கொடுத்தாருல,
ஏய், இந்த விசில தெரியாதுப்பா.
ஆமா,
எல்லாரும் கொடுக்குறாரு.
குஷி.
கட்சி ஆபீஸ் போனா ஃப்ரீயா விசில் தராங்களா இன்னைக்கு?
ஆ
ஆ,
ஆமா,
ஆமா, அதுக்குதான் நான் போறேன்.
சொட்டு மருந்து போட்டா சாக்லேட் தருவாங்களே.
ஆ.
ஆமா, தராங்க, வா
ஆ,
வாங்க, நானும் போறேன், நானும் வரேன்.
நாம வாங்கிக்கலாம் வா.
சரி சரி.
பிளாஸ்டிக் விசில் நல்ல விசிலா வாங்குவோம்.